வேறு உடைமைகள் எதற்கு?
அதாவது நாம் இந்த
ம்.
நான் பல ஆண்டுகளாக நான் நீர் உணவு முறை, இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை வந்து உலகம் முறை சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். இதுல நிறைய பேர் இப்ப புதுசு புதுசாக கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்பதான் இது மருத்துவமா மாறுது. செய்யறாங்க. சில சந்தேகங்கள் போக்க வேண்டிய கடமை இருக்குது. இப்போ ஸ்வீடன்ல இருந்து நான் இப்போ காலையில ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பத்து பன்னெண்டு மணி சுமாருக்கு ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காரு. இந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்துவதனால் நமக்கு என்ன நன்மைன்னு கேட்கிறாரு. ஜீரண நீர் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, மனிதனை சாகடிக்கக்கூடிய இனப்பெருக்கத்தை தடை செய்யக்கூடிய நீர் தான் ஜீரண நீர். இதனால இனப்பெருக்க பாதிப்பு வருமான்னு கேட்கிறாரு. ஜீ- ஜீரண மண்டலத்துக்கும் இனப்பெருக்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஜீரண மண்டலத்துக்கும் இனப்பெருக்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஆஹ், ஜீரண மண்டலத்துக்கு ஜீரண மண்டலத்துக்கு அஹ், தேவையில்லாம உணவு பழம் கொடுக்கும், உணவு பழக்கம் கொடுக்கும் பொழுது தவறான இனப்பெருக்கத்துக்கு போகும் உடம்பு. தவறான இனப்பெருக்கம், பாலியல் வன்முறைகள் ஈடுபடும். அதாவது தூய்மை ரத்தத்தில் இனப்பெருக்கம் உண்டாகும். நாம் வந்து இந்த ஒன்பதாவது பாடத்தில் நம்ம சொல்லி போய் அந்த ஏழாவது கட்டத்துல தூய ரத்தத்தில் ஏழாவது முதல் முதல் பாடத்துல தூய அவர் கேள்வி கேட்டிருக்காரு. ஜீரண மண்டலத்தை அமைதிப்படுத்துவதன் மூலமாக அஹ், சுரப்பிகள் எப்படி வேலை செய்யுங்கிறாரு.
ம்.
ரெண்டு விதமா பதில் சொல்லலாம். அஹ், ஜீரண மண்டலத்தில் அமைதிப்படுத்துவதன் மூலமாக தூய குழந்தைகளை பெற முடியும். அதே நேரத்தில் ஜீரண மண்டலத்துக்கு தொடர்ந்து வேலை கொடுத்தோம்னா பாலியல் வன்முறைகள் அதிகமாகும். ஆக நாம் ஜீரண மண்டலத்தை அமைதிப்படுத்துகின்ற பொழுது இயற்கை ரகசியம் புரி இயற்கை ரகசியம் புரியும். பாலியல் உணர்வுகள் ஒழுக்க ஒழுங்காக மாறும். பாலியல் உணர்வுகள் ஒழுங்காக மாறும். அந்த கேள்வி கேட்டிருக்காரு அவரு. ஆகையினால நாம் ஜ- அஹ் அஹ் ஜீரண மண்டலம் என்பது அது உள்ளே உணவு அஹ் அது என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா தவறான சிந்தனைகளையும் கொலை வெறியையும் மனிதநேயம் இல்லாத செயல்பாடையும் உருவாக்கும்.
ஆ. ம். ம்.
அதனாலதான் எல்லா அரசியல்வாதிகளும் சாமியார்களும் தவறான பாலியல்ல ஈடுபடுறாங்க. பாலியல் வன்முறை. பாலியல் என்பது அது இயற்கையாக இருக்கிற ஒரு முறைதான். ஆனால் அது தூய நிலையில் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். இயற்கையின் நோக்கமே இனப்பெருக்கம் தான். ஆனால் இங்கே இயற்கை இந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்த தெரியாத காரணத்தினால அது தவறான உரிமைகளை எடுத்துக்கொள்கிறது. தமிழ்நாடு அதுக்கு உதாரணம். இப்ப தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சமீபத்துல அஹ், நிறைய பாலியல் பெண் அஹ், தமிழ்நாட்டை சேர்ந்த சில அஹ், பெண்மணிகளை, ஆமா, இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா ஆமா, அந்த பணக்காரர்கள் பணக்காரர்கள் அரசியல்வாதிகளும் பண்ணக்கூடிய அந்த பாலியல் வன்முறை காரணமே அவன் சாப்பிட்ற உணவு தான்.
குற்றம் குற்றம்லாம் குற்றமெல்லாம் நடக்குது. ம். ம்.
இந்த சாப்பிட்ற உணவு ஜீரண நீரை தூண்டி விடுகின்ற பொழுது ஒழுக்கமற்ற சிந்தனையை மா- அதாவது இயற்கைக்கு புறம்பான இயற்கைக்கு புறம்பான பாலியல் சிந்தனைகள்.
ம்.
உண்மையான பாலியல் சிந்தனை என்பது வேறு, ஒழுக்கமற்ற பாலியல் சிந்தனை என்பது வேறு. திருவள்ளுவர் வந்து ஒழுக்கமான பாலியலை சொல்கிறார். வாழ்க்கை துணை நலம், அதாவது அஹ், வாழ்க்கை துணை, அதாவது என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா அறன் வலியுறுத்தல். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அப்புறம் வந்து அஹ், அஹ், அறன் வலியுறுத்தல் இப்படிலாம் சொல்லுவார். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் அதிக அறத்திலேயே வந்து சொல்லிடுவார். பாலியலை பத்தி சொல்லியிருப்பார். அறத்தை அறத்தின்படி எப்படி குடும்பம் நடத்துவது, அறத்தின்படி கொடுத்து அது ம- அது மட்டுமல்ல, ஆஹ், அறிவாளிகள் மட்டும்தான் ஆஹ், அறிவாளிகள் மட்டும்தான் காமத்தை தூரிக்க ம- காம அறிவாளிகள் மட்டும்தான் காமத்தை தூய்க்க முடியுங்கிறாரு. அறிவாளிகள் மட்டும்தான் காமத்தை, அந்த பாலியல், அதாவது ஜீரண நீரை அமைதிப்படுத்துவாங்க. ஜீரண நீரை அமைதிப்படுத்துவதன் மூலமாக அறிவு மேலோங்கும். ஜீரண நீரை அமைதிப்படுத்துவதன் மூலமாக அறிவு மேலோங்கும். என்ன மேலோங்கும்?
அறிவு.
ஆஹ் அப்- அறிவு மேலோங்கும். அறிவு நல்ல வழியில் செல்லும். இப்ப எனக்கும் பாலியல் உண்டு. அந்த உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறனால எனக்கு இல்வாழ்க்கை எப்படி நடத்தணும்னு தெரியும். உணவு கட்டு ரத்தம் தூய்மையா இருக்கிறப்ப தான் இல்வாழ்க்கை ஒழுங்கா இருக்கும். இல்வாழ்க்கை ஒழுங்காக இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப தப்பான வழி, இப்ப அவனும் உணவு சாப்பிட்றவன் தானே, உணவு சாப்பிட்டுட்டு போய் கடைசியில் எங்க போய் மாட்டிக்கிட்டானுங்க? ஆஹ் கொடூர தண்டனை, கொடூர தண்டனைக்கு மாட்டிட்டாங்க.
செயல்.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, நான் வந்து சங்க காலத்துல பாத்தீங்கன்னா பாலியல் அஹ், தவறு பண்ணவனை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா சுண்ணாம்பு சட்டியில வச்சிருவாங்க. அஹ், மரத்துல கட்டி விட்டுருவாங்க. மொட்டை அடிச்சு அஹ், மொட்டை அடிச்சு சுண்ணாம்பு இருக்கு பார்த்தீங்களா, சுண்ணாம்பை மேல போட்டு விட்டு அதை தண்ணி ஊத்தி விட்டுருவாங்க. அது அப்படியே மெல்ல கசிஞ்சு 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 அப்படியே ஒழுது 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 கண்ணு வழியா அப்படி இறங்கி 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 அப்படியே வந்து அந்த சித்திரவதைப்பட்டு அவன் சாவான். நான் சொல்றது பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதுதான் அவனுக்கு தண்டனை. அப்ப அப்பவே பாலியல் வந்து கடுமையா தண்டனை கொடுத்துருக்காங்க. பாலியல் தண்டனை. என்ன தண்டனை? பாலியல் தண்டனை.
பாலியல் தண்டனை.
ஆஹ் நீ வேணா சங்க கா- சங்க அஹ், சங்க புறநானூறு நினைக்கிறேன், வேணா எடுத்து காட்டுறேன். அந்த புறநானூறுல அந்த மாதிரி சுண்ணாம்பு நீரை வைத்து கொண்டு தண்டனை கொடுப்பாங்க. சுண்ணாம்பு நீர் சாதாரண விஷயம் இல்ல. சுண்ணாம்பு நீர் தலையில வச்சு விட்டுருவாங்க. ஆஹ் சுண்ணாம்பு சுண்ணாம்பு கற்களை போட்டு ஒரு சட்டி மாதிரி வச்சு அது வச்சு விட்டோம்னா அந்த தண்ணி ஊற்றிட்டா அது மெல்ல கசிஞ்சு கசிஞ்சு மெல்ல மெல்ல ஒன்றும் இல்லை, சோப்பு தண்ணி கையில ப- மூஞ்சி கழுவுறப்ப நம்ம வந்து ஏதாவது தண்ணீர் பட்டாவோ சோப்பு நீர் பட்டாவோ என்ன எரிச்சல் இருக்கும். சுண்ணாம்பு நீர் தொடர்ந்து வடிஞ்சிட்டு இருந்தா என்ன ஆகும்?
<chuckles> அதான் கொடூரமா இருக்கும்.
கையை கட்டிடுவாங்க, மரத்துல கட்டிடுவாங்க. அதெல்லாம் மரத்துல கட்டி கையை கட்டி ந- வச்சுட்டாங்கன்னா அதை பாலியல் வன்முறை. அவன் அப்படி அந்த பாலியல் வன்முறைக்கு அவனை துன்புறுத்தி அவன் அவன் வந்து எந்த உயிரையும் சேதப்படுத்தக்கூடாதுங்கிறது அந்த பாலியல் வன்முறை. ஆக காலையில் அவர் இவர் கேட்டிருக்காரு, யாரு குமார், ஸ்வீடன் குமார் கேட்டிருக்காரு. அந்த ஜீரண நீர் அமைதி, அதாவது அஹ், மலரெனும் மெல்லியது காமம் எழுதுவாரு திருவள்ளுவர். சொல்லுவாரு, காமம் என்பது அறிவாளிகளுக்கு மட்டும்தான் வரும்பாரு. மலரினும் மெல்லியது காமம், மலரை விட மென்மையானது காமம்ங்கிறாரு. அதாவது காமம்னா குடும்பம் நடத்துவதற்கான இன்பம்னு அர்த்தம். காமம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? காமம்னா ஒன்று சேருதல்னு அர்த்தம். காமம்னா ஒன்று சேருதல். காமம்னா ஒன்று சேருதல். காமம்னா ஒன்று சேருதல் அர்த்தம். ஆனால் இங்க தவறானவர்களை ஒன்று சேர்ந்திருக்காங்க இந்த வழியில. இப்ப நடக்கிற ஆஹ் இந்த காமம் வேறு, இனப்பெருக்க திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இல்வாழ்க்கைக்கான காமம் என்று வேறு.
தவறானது.
நீ இல்வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாடம், ஐந்தாவது தத்துவம், நூத்தி முப்பத்தி மூணு தத்துவம் சொல்லியிருக்காரு தலைப்புல. அது ஐந்தாவது தத்துவம், அப்புறம் ஆறாவது தத்துவம், அப்புறம் ஏ இது ரொம்ப அடிப்படையான தத்துவம். இது அஞ்சு ஆறு ஏழு, இந்த ரெண்டு, இந்த அஞ்சு ஆறு ஏழு இந்த மூன்றுமே அனைவரும் படிக்க, அதுலயே எல்லாத்தையும் சொல்லிட்டார், அதுலயே எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஆக அதாவது நான் பெறக்கூடிய குழந்தை, பாலியல் என்பது நாம் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அறிவார்ந்த குழந்தையாக இருக்கணுங்கிறார். இப்ப அறிவார்ந்த குழந்தையே பெற்றிருக்கிறாங்க, அறிவு கெட்ட குழந்தையை தான் பெற்றிருக்காங்க. பெற்றோர்கள் வந்து அறிவு கெட்ட குழந்தையை பெற்றிருக்கிறாங்க, அறிவு கெட்ட குழந்தையை பெற்றிருக்கிறாங்க. அது மானக்கேடை உற்பத்தி பண்ணி தந்திருக்குது. சமுதாயத்துல வாழுகின்ற பொழுது அந்த பெற்றோருக்கு நன்மை தருகின்ற குழந்தையாக இருந்திருக்க வேண்டும். பெற்றோருக்கு நன்மை, ஆஹ் இப்ப நன்மை தர குழந்தையை பெற்றிருக்கிறாங்க அவங்க.
நன்மை தரணும்.
நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சாகும் வரை என்ன நூறா அவன் அவன் எழுபது ஆண்டு வாழ்றான்னு வச்சுக்க, எழுபது ஆண்டு வரைக்கும் அவன் அவமானம் தான். எப்படி இருந்தா சிறையிலிருந்து சாக போறான். இது வந்து எல்- உலகத்துக்கு உ- முன்னுதாரணம். சாவடிக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து அவனே சித்திரவதைப்பட்டு சாகிறது கரெக்ட் தான். இப்ப அரபு நாட்டுல அவன் தலையை வெட்டி விட்டுருவாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அவன் தண்டனையே யாருக்கும் தெரியாது. அவன் வந்து அந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். மரண தண்டனை என்பது தீர்வாகாது. மரண தண்டனை என்பது தீர்வாகாது.
தீர்வு இல்ல.
ஆஹ் தீர்வு கிடையாது. அவனுக்கு அவனுக்கு எப்படி தண்டனை? அவன் செத்து போயிடுறான், அனுபவிக்கவே முடியாது. அவனுக்கு முன்னுதாரணமா வரணும் அவன். அப்ப அந்த நாடு வந்து குற்றம் இழைக்காத நாடா இருக்கணும். குற்றம் இழைத்தவனுக்கு வந்து அவனுக்கு இப்படித்தான் தண்டனை கொடுக்கணும். ஒண்ணுமே முடியல, அவன் அவனால பல பேர் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு.
ம்.
அப்ப ஒருத்த நிறைய தான் நம்ம உடனே ஆனா சிறை தண்டனை என்பது வாழ்நாள் சிறை தண்டனைங்கிறது சாகும் வரை சிறை தண்டனை சரியான தீர்ப்பு தான். அந்த அளவுக்கு நாட்டுல குற்றம் இல்லாம நடக்கிற மாதிரி அரசரும் ஒழுக்கமா இருக்கணும். அரசரும் சாதாரண உணவு திங்கிறவன் தானே, எல்லாம் திருடுறது தானே அரசர் அரசரா இருக்காங்க.
அந்த அரசியல்வாதி தானே தப்பாவே இருக்கான். அ- அந்த குற்றத்தை இழைத்தவன அரசியல்வாதி தானே, அவனுக்கு என்ன தண்டனை? ஒரு குற்றம் இழைத்து இருக்க.
அதான் அங்கேயும் உணவு அங்கேயும் உணவு ஒழுக்கம் இல்ல. இது மாரி தான் நடக்குது.
அதான், அதனாலதான் அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் காப்பாத்துறான் பாருங்க. ஆனா க- தப்பு தப்பு பண்ணன்னு தெரிஞ்ச உடனே ஒரு மன்னன் தன் உயிரை விட்டுறான்.
ம்.
சிலப்பதிகாரத்துல தவறு இழைத்து விட்டேன் என்பதற்காக, தவறு இழைத்து என்னுடைய ஆட்சியில தவறு நடந்துருச்சு, என்னுடைய ஆட்சியில தவறு நடந்துருச்சு, நான் தான் உண்மையான குற்றவாளி, நான் தான் உண்மையான குற்றவாளின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மன்னன் ஆஹ், பாண்டிய மன்னன் உ- உயிரை விட்டதாக வரலாறு சொல்லுகிறது.
ம்.
அந்த அளவுக்கு நமக்கு தமிழ்ல ஒழுக்கம் இருக்கிறது. ஆனால் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தமிழ் ஒழுக்கம் கிடையாது. நீதி தமிழ் ஒழுக்கங்கிறத விட நீதி ஒழுக்கமே தமிழ்நாட்டுல கிடையாது. ஆகையினால பாலியல் வன்முறைக்கு காரணமே அந்த ஜீரண நீரை தூண்டுவதை நாம் நிறுத்த வேண்டும் என்பதுதான். ஜீ- எல்லா தவறுக்கும் காரணம் ஜீரண நீர் தான். இந்த ஜீரணத்துக்கு காரணமா இருக்கிற உணவு தான் காரணம். ஆக அதனால திருவள்ளுவர் வந்து மலரினும் மெல்லியது காமம், மலரினும் மென்மீது காம் காமம் சிலர் அதன் செவ்விதன் தலைப்படுவார். சில சிலர் அதன் செவ்விதன் தலைப்படுவார். செவ்வின செம்மையாக. காமம் என்பது மலரை விட மென்மையானது. இப்படி அப்படி பண்ணியிருக்காங்க. கதற கதற அஹ், அவங்க சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஒரு தலைவன் ஒரு தலைவியோடு சேருகின்ற பொழுது அது மலர் மாதிரி நினைக்கணும். என்னது அது வேற. ஒரு தலைவன் ஒரு தலைவியோடு சேருகின்ற போது அது மலர் மாதிரி இருந்து அறிவாளிகளை பெற்றுத் தருவதற்காகவும் மிகச்சிறந்த அஹ், நாட்டுக்கு நன்மை தரக்கூடிய பிள்ளை பேர் பெற்றுத் தருவதற்காகவும் அது பலரால் பாராட்டப்படுகின்ற குழந்தைகளை பெற்றுத் தருவதற்காகவும் அந்த மனம் ஒத்து உடலால் வருவது அல்ல காமம், மனதால் வருவது. இது உடலால காமம் வந்திருக்குது. இவங்களுக்கு உடலால் ஏற்பட்ட காமம். ஆனால் காமம் என்பது மனதால் வர வேண்டும். காமம் என்பது
மனது.
ஆனா இங்க உடலால் ஏற்பட்ட காமம், இதுக்குதான் தண்டனை. எப்படி? ஆக இதைத்தான் நாம வந்து ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்ற இன்பம் ஔவையார் எழுதுறாரு. காதல் இருவர், ரெண்டு பேர் தலைவனும் தலைவியும் மனது ஒத்து காதல் ஒருவர், காதல் இருவர் கருத்து ஒருமிக்க வேண்டும். கருத்து ஒருமித்து அதுல வரக்கூடியதா இன்பம் எழுதுறாரு. ரெண்டு தலைவனும் தலைவியும் சேர்ந்து மன ரீதியாக ஒருமித்து அதுல வரக்கூடியதா உண்மையான அறவழி இன்பம் பேரு. இயற்கை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை ஒரு ரகசியத்தை வச்சிருக்குது. காமத்திலையும் ஒரு வகையான இன்பத்தை வைத்திருக்கிறது. இன்பம் இல்லைன்னா யாரும் காமம் செய்ய மாட்டாங்க, குழந்தையை பெத்துக்கவே மாட்டாங்க. குழந்தையே
ஒத்துக்க மாட்டோம்.
ஆஹ் ருசி இல்லைன்னா உணவு சாப்பிட மாட்டாள். அதேதான் ருசி இல்லைன்னா
ம். உணவு இல்ல.
அதே மாதிரி தான் நீங்க காமத்துல இயற்கை என்ன பண்ணுதுன்னா அதுக்கு என்ன வ- சம்பளம் கொடுக்குது. இனப்பெருக்கம் செய்வதற்காக இயற்கை என்ன பண்ணுது, கூலி கொடுக்குது. இன பாருங்க, ரகசியம் இதுதான். இனப்பெருக்கம் செய்வதற்காக ஒரு கூலி வேணும் இல்லையா?
ம்.
அந்த கூலி இன்பத்தை வச்சிருச்சு. எங்க வச்சிருச்சு?
இன்பத்த
ஆஹ் ஆனா இயற்கை வந்து அப்ப அந்த நூறு ரூபா வச்சுக்கோ ஐநூறு ரூபா வச்சுக்கணும் கொடுக்க முடியாது. அது ரகசியம் என்ன பண்ணிருக்குன்னா, நீ ஒரு தலைவியோடு சேர்கின்ற பொழுது உனக்கு இன்பத்தை கொடுத்துட்றேன், அதான்டா கூலிங்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவன் என்ன பண்றான், இந்த இன்பத்தை பெறுவதற்கு வெறும் உடலை பயன்படுத்துறான். ஆஹ் அங்கே இனப்பெருக்கம் செய்து அஹ் நல்ல மாற்றத்தை த- அறிவாளிகளை பெற்று தருவதற்காக இயற்கை கூடி தருகிறது. இவன் என்ன பண்றான்னா, தவறான வழியில் என இன்பத்தை பெறுவதற்கு உடலை பயன்படுத்துகிறான். அதுக்கு பேசாம நீ வந்து நீ விபச்சாரிட்டு போலாம்ல. உ- உனக்கு க- அரசியல்வாதிகளுக்கு கிடைக்காத விபச்சாரிகளா கூப்பிட்டா விபச்சாரி வந்துட்டு போறாங்க. கூப்பிட்டா விபச்சாரங்கிறது அஹ், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளா இருக்குது. வள்ளுவர் காலத்திலேயே விபச்சாரம் வந்தாச்சு. வள்ளுவர் காலத்திலேயே
விபச்சாரம்.
அதெல்லாம் புத்தர் காலத்திலே வந்தாச்சு. எப்ப அது புத்தர் காலத்திலே வந்தாச்சு, சித்தர் காலத்துல வந்தாச்சு. எல்லா காலத்திலயும் அந்த ஒழுக்கமற்ற ஆணும் இருப்ப ஒழுக்கமற்ற ஆணும் இருப்பாங்க, ஒழுக்கமற்ற பெண்ணும் இருப்பாங்க. எல்லாரும் ஒழுக்கமுள்ளவனா இருக்கவே முடியாது. நூறு பேர் இருந்தா ஐம்பது பேர் ஒழுக்கமற்றவனா தான் இருப்பான். அது சொல்லவே இன்னைக்கெல்லாம் வந்து நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேர் பள்ளி இருக்கிறவங்க தான். ஒழுக்கம்னு நம்ம பார்க்க முடியாது. ஆகையினால நாம் உணவு ஒழுக்கத்தை பின்பற்றி ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும். அதற்கு வந்து அகத்தூய்மை பண்ணணும். இப்ப இதோட நிறை நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக அந்த காமத்தை ஒழுங்கு பண்ணணும்னா, காமம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நன்கு சுத்தப்படுத்திட்டா நூறு வயசுல இனப்பெருக்கம் பண்ண முடியும். அதுதான் நம்ம நோக்கமே. அதாவது ஏழாவது இந்த பாடத்தினுடைய முதல் பகுதி, ரத்தத்தை தூய்மை செய்தோம்னா காமத்தை கட்டுப்படுத்தலாம். ரத்தத்தை தூய்மை செய்தோம்னா இனப்பெருக்கம் ஒழுங்கா செய்யலாம். ரத்தத்தை தூய்மைப்படுத்தினா இடையறாத இன்பம் மீண்டும் இன்பம் வந்துகிட்டே இருக்கும். அதுதான உண்மையான இன்பம். ஆரோக்கிய வாழ், அதாவது மனம் எப்பயும் இன்பத்திலேயே இருக்கும். இயற்கை நமக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம் தரும். இருபத்தி நாலு மணி நேரம் இன்பம் தான். இன்பம் இடையறாது ஈண்டுங்கிற வள்ளுவர் சொல்லுவாரு, இன்பம் இடையறாது ஈண்டுங்கிறாரு. ஈண்டுனா வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாரு. துன்பத்தில் துன்பம் கெடுங்கிறார். ஆக நாம் இந்த பசி துன்பத்தை பொறுத்து கொண்டு பசி துன்பத்தை அடக்கிவிட்டால் நமக்கு ஆரோக்கியம் என்கிற இன்பம் வந்துடும். அது பூரண ஒத்துழைப்போடு அந்த ஆரோக்கியம் கிடைக்கும். வெறுமனே காமம், அதாவது வெறும் உடலை சார்ந்த இன்பம் கிடையாது. நாம் இந்த ஆன்மாவை சார்ந்து இயற்கையை சார்ந்த இன்பம் வர வேண்டும். அந்த பேரொளியோடு சேருகின்ற இன்பம், ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் சொல்லுவாங்க. இன்பம் இன்பம் பேரின்பம் சொல்லுவாங்க. அப்ப ரெண்டா பிரிச்சாங்க, சிற்றின்பம் இன்னொன்னு பேரின்பம். ஆக சிற்றின்பத்திற்காக பேரு சிற்றின்ப வாழ்க்கை என்பது வேறு, பேரின்ப வாழ்க்கை என்பது வேறு. ஆகையினால நம்ம அரணை நினைத்து, அரண்ன சிவன் சொல்லுவாங்க, அரண்ண யோகின்னு சொல்லுவாங்க, அரைவண்ண தலை அரண்ண தலைவன் சொல்லுவாங்க, அரண்ண அறத்தை பின்பற்றும் சொல்லுவாங்க. இப்படி சொல்லிட்டே போலாம். இன்னொரு அரண் இருக்கு, அரண்ண சிவனுக்கு பேர் ஒரு அரண்னு பேர் இருக்கு. இன்னொரு அரண்னா அறத்தையே செய்கின்றவன் ஒரு பொருள் இருக்கு. இப்படின்னு நம்ம பொ- பொருள் ப- சொல்லிட்டு போலாம். ஆக நம்ம புத்தி கூர்மையை விட அரண் ரொம்ப தெளிவா இருக்கணும். புத்தி கூர்மையை விட அறம் ரொம்ப ஒழுங்கா இருக்கணும். அறம் என்பது வந்து புத்தியை விட மேலானது. அறம் என்பது புத்தி அறிவை விட மேலானது அறம்.
அறம் என்பது எதை விட மேலானது? அறிவு கூர்மையை விட மேலானது. இப்படித்தான் நம்ம சிந்திக்கணும். அப்படின்னால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம என்ன பண்ணணும்? கா- அந்த எப்படி அகத்தை தூய்மை செய்வது, எப்படி காமத்தை கட்டுப்படுத்துவது? காமத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே வழி, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி நீங்க வேணா காமத்தை கட்டுப்படுத்தி பார்க்கலாமே. காமத்தை கட்டுப்படுத்த ரொம்ப ரொம்ப எளிமையானது. காமத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்கள் அஹ், அசூசை அருவருப்பான பொருளை விட்டு நீங்கணும்னா முதல்ல உணவு பழக்கத்தை நீங்கணும். உண்மையான உடல் உண்பு அருவரு உடம்புல வந்து அருவருப்பானத உடம்புல ஒண்ணுமே கிடையாது. உடம்பு ஒரு நாற்றம் பிடித்த பண்டம் தான். உடம்புங்கிறது ஒரு மணக்கிற பொருளே கிடையாது. உடம்புங்கிறது மணக்கும் பொருள் கிடையாது.
ம்.
உடலுங்கிறது என்ன மணக்கும் பொருளா? ஆ? நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல் தான் அந்த மா- அந்த நாற்றம் இல்லாம இருக்கும். நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல் தான் நாற்றம் இல்லாம இருக்கும். ஆக சுத்தப்படுத்தாத படாத பொருள் கழிவறை மாதிரி தான் நாற்றம் அடிக்கும்.
ம்.
நன்கு சுத்தப்படுத்தப்படாத அஹ், பெண் உடலும் நன்கு சுத்தப்படுத்தப்படாத ஆண் உடலும் எப்படி இருக்குங்க ஐயா?
நாத்தம் தான்.
அப்புறம் எப்படி நாற்றம் நாற்றத்தை விரும்புகிறது? நாற்றம்
அ.
நாற்றம் எதை விரும்புகிறது?
நாற்றத்த விரும்புது.
ஆஹ் அதேதான்.
அ.
ஆஹ் மலத்தை யாரு விரும்புவாங்க? மலத்தை ஈதாங்க முறிக்கும்.
ஆமாமா.
ஆஹ் இந்த பக்கம் ஒரு பழக்குடை, ஆஹ் இந்த பக்கம் ஒரு ஒண்ணும் இல்லை, இந்த பக்கம் ஒரு பழக்குடை வைங்க.
ஈக்கு சந்தோஷம். ம்.
பழம் பழம் நிறைந்த ப ஒரு ப- ஒரு ஆப்பிள் பழத்தை வைங்க, ஒரு ஆரஞ்சு பழத்தை வைங்க, இந்த பக்கம் மலத்தை வைங்க, எதுல போய் ஈ உட்காரும்?
ம். அது மலத்தில தான் உட்காரும்.
அதுதான் அது. ஆகையினால ஆஹ், அகத்தூய்மை செய்தால் நிச்சயமாக அந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கு அகத்தூய்மை எப்படி செய்வது? காலை முதல் மாலை வழக்கம் போல காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கலை போக்கி ரத்தத்தை து- சு- சு- ரத்தத்தை தூய்மை செய்தால் மனமும் தூய்மை அடையும், உடலும் தூய்மை அடையும், ஆன்மாவும் தூய்மை அடையும். நீங்கள் காமத்திலிருந்து விடுதலை பெற்று உலகத்துக்கு நல்ல மக்களாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.